வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு: காதல் மயக்கம். கண்கள் உன்னை தீண்டியதும் நெஞ்சம் என்னை தாண்டுது, நெஞ்சம் என்னை தாண்டியது நேற்று போல தோன்றுது. நோக்கல் அல்லடி காதல் துவக்கம், உன் விழி தாக்கல் என்றே பதில் என தயக்கம். தகர்ந்து விடுமோ நெஞ்சம் என்று தடுத்து விழியை திருப்புகிறேன். என்னை கடந்து போகும் பெண்ணே உன்பின் நடந்து வருதே நெஞ்சமடி. வழி மீது வந்தவன் மேல் விழி போட்ட பெண்மையிலே, விழி போட்டு என் நெஞ்சை குழி போட்ட பூந்தளிரே. பழி என்று வந்தால் என்ன பார்த்து கொள்வோம், காதல் செய்வோம். நான்கு கண்கள் மோதிக்கொண்டு நாட்கள் போக கிடப்போமா? நானும் நீயும் கைகள் கோர்த்து நாமெனச் சொல்லி நடப்போமா? ஒருவர் ஒருவர் மடியில் சாய்ந்து இதுவே சுகமென களிப்போமா? நீண்ட கவிதை படித்து கொண்டு நித்திரையின்றி கிடப்போமா? இருவர் மனதை இணைத்து இங்கே இன்னொரு மனதை செய்வோமா? இன்னொரு மனதை எளிதாய் பிரித்து பங்கு போட்டு கொள்வோமா? இளமை துள்ளும் பாடலிற்கு இருவரும் நடனமிடுவோமா? இளமைதானடி காதல் சூத்திரம், இன்னும் தாமதம் ஏனம்மா? மரணம் வந்து தழுவிக்கொண்டால் மறுநாள் உன்னை காண்பேனா? என்னை பிரிந்து நீயும் சென்றால் மரணம் தழுவ மாட்டேனா? என்னை பிடித்து கைகள் கோர்த்து இருப்பேன் என்று சொல்லம்மா, இல்லை என்றால் என்னுடல் எடுத்து எரித்துவிட்டு போய்விடம்மா.